ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்டாலினும் உதயநிதியும் செந்தில் பாலாஜி ராமா ராமா அப்படின்னா பல்ட்டி அடிக்கிற நிலைமையில தான் இருக்காங்க. அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஒன்று, நான் முதல்ல கோடிட்டு காட்டினா ரொம்ப டீப்பா உள்ள போக, இவர்களை பயமுறுத்தி அடிபணிய வைக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் செந்தில் பாலாஜியிடம் இருப்பதாக நான் ஆணித்தரமாக நம்புகிறேன்.
ம்.
தலைவரே, உங்களை நான் மாட்டி விட்டுருக்கேன், என்னைக்கு வேணாலும் அப்ரூவரா மாறிடுவேன்னு சொன்னா, மாறி இடியிடம் போட்டு கொடுத்து விடுவேன், அதனால என்னை ஒழுங்கா காப்பாத்துங்கன்னு சொன்னா, பொன்முடியிடம் அது போன்ற ஆயுதம் எதுவும் இல்லாமல் இருந்தால் எவ்வளவு கேள்விகள் வருது பாருங்க.
ம்.
பொன்முடி ஒரு பைத்தியம். இந்த மாதிரி பைத்தியக்காரங்க மாதிரி பட்ட நாம, நான் வந்து ஒரு 45-50 வருஷத்துக்கு முன்னாடி விபச்சாரி வீட்டுக்கு போனப்போ இப்படிதான் பண்ண அப்படின்னு ஒருத்தன் சொல்றான்னா அவன் அமைச்சரா? உங்களுக்கு தெரியாது, நான் அப்படிதான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த அந்த பேச்சை கேட்கும் போது நான் அப்படித்தான் புரிந்து கொண்டேன். இல்லைன்னா இல்லைன்னு சொல்லட்டும் பொன்முடி. இவனுக்கெல்லாம் உத்தமன்கன்னு நினைக்கிறீங்களா? பெண்கள் பின்னாடி நாக்கை தொங்க போட்டு கொண்டு அலைந்த கும்பலில் ஒருவன் தானே இவன். தங்கள் பெயருக்கு முன்னால் மிசா என்று போட்டுக்கிட்டார். மிசா கணேசன் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட மிசாங்கிறது. எங்க மிசா ஸ்டாலின்? எங்கே எங்கே மிசா ஸ்டாலின் போட்டுக்க வேண்டியதானே, ஏன் போடல? உள்ள கொண்டு போய் கொமட்லயே குத்துனானுங்க.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மூத்த தலைவர் நம்முடைய கல்யாணராமன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் வந்து மிக்க மகிழ்ச்சி. நம்முடைய தமிழ்நாடு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா கூட ரொம்ப பெருமையா மக்கள் நினைப்பாங்க. ஆனா திராவிட மாடல் ஆட்சி உலகத்துக்கே வந்து எடுத்துக்காட்டான ஒரு ஆட்சியாக மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து நடத்தி கொண்டிருப்பதாக செயற்குழு கூட்டத்தில் வந்து இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் மிகுந்த வந்து ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு விஷயத்த அறிவித்திருக்கிறதாக திமுக தொண்டர்கள்ல இருந்து அமைச்சர்கள் வரைக்கும் வந்து பெருமிதம் பேசிட்டு வராங்க. இந்த பெருமிதத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது நம்ம பொதுவாகவே திமுகவை பொறுத்தவரையில் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, கோபாலபுரத்துலேருந்து சித்தரஞ்சன் சாலை வர உலகம், அப்புறம் சன் டிவியில் ஆரம்பித்து போட் கிளப் வர அவங்க உலகம். இது ரெண்டுத்துக்கு என்ன தொடர்பு அப்படின்னு உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம், அதனால நான் சேர்த்து சொல்லிடுறேன். கோபாலபுரத்து கோமாளிகள் என்று சொல்லப்பட்ட ஸ்டாலினுடைய தகப்பனாரும், அதாவது கலைஞர் என்று அவர்கள் சொல்லுகின்ற கருணாநிதி அவர்களும், அவர் காலகட்டத்தில் அந்த கோபாலபுரத்திலேயே இருந்து மறைந்தார். அது நமக்கு தெரியும். கோபாலபுரத்து கோமாளி என்று அறியப்பட்டார். அடிப்படையில் கொஞ்சம் புத்திசாலி தான், பட் கோமாளித்தனமாக பல விஷயங்கள் அந்த காலத்தில் சொன்னதால, திராவிடம் உட்பட, திராவிடம் என்ற வார்த்தையே கோமாளித்தனமான வார்த்தை, அதாவது இவங்க சொல்ற அந்த கான்டெக்ட்ல.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கேருந்து சித்தரஞ்சன் சாலைக்கு மாறிட்டாங்க. இந்த சித்தரஞ்சன் சாலைக்கு மாறினதுல வந்து அவங்க வாஸ்தெல்லாம் பார்த்தாங்கன்னு ஒரு தகவல் உண்டு. என்ன வாஸ்தெல்லாம் பார்த்து தான் மாறினாங்க அப்படின்னு ஒரு தகவல் உண்டு. ஆனால் அதெல்லாம் மறைச்சி வச்சுட்டு இந்த கோமாளிகள் ஒரு 4-5 கிலோமீட்டர் இருக்கும் மிஞ்சி போனால் அங்கேருந்து இங்கே வர்றது. இதுதான் அவர்களுடைய உலகம். ஸோ உலகமே பாராட்டுகிறது என்று கூறினால் இதுதான். சரி, உலகம் எப்படி பாராட்டும் அப்படின்னு பார்த்தா, இந்த திருட்டுத்தனமாக ஒரு கேபிள் போட்டாங்க இல்லையா, போட் கிளப்ல இருந்து சன் டிவி. உங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, நீங்களாம் ரொம்ப சின்ன பசங்களா இருந்தீங்க. திருட்டுத்தனமாக ஒரு 400 சொச்சம் கேபிளை போட்டு அதை அப்லிங்க் போட்டு அதில் வந்து ஒரு 400 சொச்சம் கோடி நஷ்டத்தை மத்திய அரசுக்கு எடுத்துப்படுத்தி இந்த கேபிள் திருடன் என்று அறியப்படும் கலாநிதி தயாநிதி மாறன்கள் அவங்களுடைய உலகம் வந்து இந்த கேபிள் வச்சுக்கிட்டு உலகம் முழுக்க சன் டிவியை பரப்பிட்டோம்னா, சன் டிவியில் செய்தியை பரப்பிட்டோம்னா அப்போ வந்து உலகம் முழுக்க அறியப்பட்டுச்சு அப்படின்னு நம்புவாங்க. உன்னுடைய உலகமே வந்து இந்த தமிழில் நீ சொல்லும் செய்தியும் அங்கேருந்து அப்புறம் கன்னடம் மலையாளம் அப்படின்னு ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு புது பேர் வச்சுருப்பாங்க. இந்த இடத்துல சூர்யா டிவி, அந்த இடத்துல இன்னொரு டிவி, எல்லா இடத்துலையும் சன் டிவி கிடையாது. ஓகே, ஸோ இவர்களுடைய உலகம் என்பது அவ்வளவுதான். அதுக்கு மேலே இவருடைய உலகம் இல்லை. இந்த உலகம் பாராட்டுகிறது என்றால் இந்த உலகத்திற்கு இடைப்பட்ட அந்த 4 கிலோமீட்டருக்கு இடைப்பட்ட மனிதர்களுடைய பாராட்டுதல் என்பது போதுமானதா என்பது ஸ்டாலினுக்கு தெரியுமா என எனக்கு தெரியவில்லை. ஆனால் மிஞ்சி போனால் ஒரு லட்சம் பேர் இருப்பாங்களா? அந்த 1 லட்சம் பேருடைய பாராட்டுகள் சுமார் 800 கோடி உலக ஜனத்தொகை. உலகமே பாராட்டுகிறது என்றால் அது எப்படி நம்ம பண்றது? இந்த கிணத்து தவளைன்ற வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? இந்த கிணத்து தவளைன்றதுக்கு முக்கியமான ஒரு ஒரு இது.
ஆமா சார்.
கிணத்து தவளை என்ன பண்ணுச்சான், ஒரு ஆமை பெரிய வெள்ளம் வந்துச்சு, ஒரு ஆமை அதுல அப்படியே நீந்தி வந்து கிணத்துக்குள்ள வந்து தங்கிடுச்சான். அப்போ அந்த தவளை வந்து ஒரு முனையிலேருந்து இன்னொரு முனைக்கு தாவி குதிச்சு முதல்ல கேட்குதான், உன்னுடைய கடல் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டுதான். என்னுடைய கடல் மிகப்பெரியது அப்படின்னுச்சான். உடனே இந்த தவளை வந்து இந்த முனையிலிருந்து அந்த முனைக்கு தாவி குதிச்சு இவ்வளோ பெருசு இருக்குமா உன்னுடைய கடல் அப்படின்னு கேட்டுச்சான். கிணத்துல ஒரு மூலையிலிருந்து இன்னொரு.
ம்.
ஸோ ஸ்டாலின் என்ற நபர் இந்த கிணற்று தவளை போன்ற நபர் தான். அவருடைய உலகம் என்பது ஒரு கிணறு போன்றது, ஒரு மிக குறுகிய பகுதி, மிக குறுகிய மனிதர்கள், மிக குறுகிய புத்தி, மிக குறுகிய மனது, தானும் தன்னுடைய குடும்பத்திற்கு அப்பாற்பட்டு யோசிக்காத ஒரு கும்பலின் இன்றைய தலைவன், கருணாநிதிக்கு பிறகு இன்றைய தலைவனாகிய ஸ்டாலின் தன்னைத்தானே பாராட்டி கொள்வது. வந்து இந்த கும்மிடிப்பூண்டியை தாண்டி தடாவை தாண்டி உள்ளே என்ட்ராயிட்டோம்னா ஆந்திராவில் ஒரு மனிதர்களுக்கும் வந்து ஸ்டாலின் ஒரு கேரக்டர் தமிழ்நாட்டில் இருக்குன்னே தெரியாது. அப்புறம் இங்கிருந்து உலகம் ஒழுங்கா 4 திருக்குறள் சொல்லிட்டா ஸ்டாலின் வந்து உலக தலைவர். 4 4 திருக்குறள் பேப்பர் சீட்டு இல்லாம படிக்கணும், சீட்டு இல்லாம சொல்லணும். 4 4. முதல்ல இதுல இருந்து ஆரம்பிக்கும்?
அகர முதல எழுத்தெல்லாம்.
தாய்க்கும் தந்தை.
தாய்க்கும் தந்தைக்கும் மரியாதை செலுத்தணும், ஆதி பகவானுக்கு மரியாதை செலுத்தணும் இல்லையா?
ம். ஆமா.
அகரம் முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகில் ஆரம்பிச்சு, அதாவது இந்த உலகு என்ற வார்த்தைக்கு இலக்கணமே தமிழ் மொழி தான். ஏன்னா நீங்க எந்த ஒரு தமிழ் இலக்கியங்களை எடுத்தாலும் உலகுன்ற வார்த்தையோடு தான் ஆரம்பிக்கும்.
நிச்சயமா.
ஏன்னா ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி உலகம் யாவையும் தாம்புலவாக்கலும், இப்படிதான் உலக பார்வையோடு துவங்கியதுதான். இந்த பார்வையை வந்து கிணறு சைஸ்ல சுருக்கின பெருமை ஸ்டாலினை சேரும். என்ன அந்த இவங்க வாங்கின பேரே வந்து இரவல் பெயர் அல்லவா, தமிழ் பேர் இல்லையே.
ம்.
எங்கேயோ போய் ரஷ்யாலேருந்து பிடிச்சிட்டு வந்த பேர் தானே ஸ்டாலின் என்ற பெயர். அதனால இவங்க பேசுறதெல்லாம் இந்த காமெடியன்க வந்து அந்த சர்க்கஸ்ல ஏதோ பண்ணுவாங்களே அந்த மாதிரி இருக்கு. பட் துரதிருஷ்டவசமா என்னன்னா, மக்கள் 2021 ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்க. இந்த காமெடியன்களுக்கு வந்து அன்று இருந்த அந்த 10 ஆண்டுகள் இருந்த அதிமுக ஆட்சியின் மீது ஏதோ காரணங்களால் ஏற்பட்ட அதிருப்தியின் விளைவால் தாங்கள் வெற்றி பெற்றோம் என்ற அந்த அடிப்படை அறிவு கூட இல்லை. ஏன்னா அவர்களுக்கும் இவர்களுக்கும் இடையிலான இந்த 21% சாரி 21ஆம் ஆண்டு தேர்தலில் வந்து இந்த கூட்டணிக்கும் அந்த கூட்டணிக்கும் இருந்த வேறுபாடு 3% தான்.
ம்.
பொதுவாகவே வந்து ஒரு 7-8% வித்தியாசம் இருக்கும். ஸோ மக்களுக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மீது பெரிய கோபம் இல்லை என்பதற்கு ஆதாரம் அங்கே இருக்கிறது. அதை மீறி ஒரு 3% ஜெயிச்சிட்டீங்க. இந்த 3% நம்ம எப்படி கவனிக்கணும்னா, இன்னும் ஒரு 1.5% வாக்குகள் கூடியிருந்தால் இந்த பக்கம் அவர்களுக்கு 1.5% குறைந்திருக்கும், 2 பேரும் ஈக்குவல் ஆயிருப்பாங்கன்றது அர்த்தம்.
ம்.
இதெல்லாம் தெரியணும். இதெல்லாம் தெரிகிற அளவுக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு புத்தி கூர்மை இருக்கிறதா என்பது கேள்விக்குரிய. ஏனென்றால் எல்லா காலத்திலும் துண்டுச்சீட்டை வைத்துக் கொண்டே படிக்கக்கூடிய ஒரு நபராக அறியப்பட்ட நபர் தான். அதனால எனக்கு உலகமே தெரியும்னா உலகத்தை பற்றி தெரிய வேண்டும் என்றால் திருக்குறளே 4 4 குறள்கள். பெரியாரை மதிப்பை இப்ப உதாரணத்துக்கு இப்படி எடுத்துப்போமே, பெரியவர்களை மதிப்பதற்காக சொல்லப்பட்ட குறள்கள் என்ன அப்படின்றது தலைப்புல இருந்து அதுல இருந்து ஒரு குறள் சொல்லுங்க அப்படின்னா என்னால சொல்ல முடியும். என்ன? தம்மிற் பெரியாரை தமரா ஒழுகல் வல்லமீரெல்லாம் தலை அப்படின்னு நான் ஒரு திருக்குறளை எடுத்து சொல்லிடுவேன். இதை நட்பாராய்தல்ல ஒன்று கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. உடுக்கை எழுந்தவன் கை போலே அங்கே இடுக்கன் களைவான்ன்றது எல்லாரும் சொல்லுவான். என்ன? ஆனா நகுதற் பொருட்டென்று நட்டல் மீதிக்கண் மேற்சென்று இடித்தல் பொருட்டுன்றது எவனுக்கு சொல்ல தெரியாது. அது வந்து ஒரு 1000 பேர்ல ஒருத்தர் சொல்லுவான். அதுல அது வந்து ஒரு ஆழ்ந்த பிடிப்பு இருக்கவங்களுக்கு தான் அது புரியும்.
ம்.
என்ன? இப்போ இந்த மாதிரி என்னால் ஒரு 70-80 திருக்குறளை கம்ஃபர்டபுளாக சொல்ல முடியும். கொஞ்சம் நினைவுபடுத்தி நிறைய திருக்குறளை சொல்ல முடியும். எந்த இடத்துலையும் சீட்டு எனக்கு தேவையில்லை.
ம்.
அது மட்டும் இல்லை, திருக்குறளை சொல்வதல்லாமல் திருக்குறளினுடைய ஆழ்ந்த பொருள், ஆழ்ந்த புரிதலுடன் கூற முடியும். வள்ளுவன் அதை எந்த கால சூழ்நிலையில் அமர்ந்து சிந்தித்திருப்பான் என்பதை கூற முடியும்.
எந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பங்கள் அந்த சமுதாயத்திலே எந்த மாதிரி ஒரு நாகரிகத்தின் உச்சத்தை நாம் தொட்டிருந்தோம் என்பதை என்னால் கூற முடியும்.
நிச்சயமா.
இதை பத்தி ஒரு 2 மணி நேரம் என்னால் பேச முடியும். திருக்குறள் அப்படின்ற அந்த டாபிக் போனா 2 நிமிஷம் பேசத்துக்கு தகுதியற்ற ஒரு நபராகிய ஸ்டாலின், உலக பொதுமறையாகிய திருக்குறளையே அறியாத ஒரு நபரான ஸ்டாலின் தன்னை பற்றி பெருமை பீற்றிக் கொள்வது என்றால் அது குள்ள நெறித்தனம், கீழ்மை, கேவலம், அசிங்கம்.
கண்டிப்பா.
இது ஸ்டாலினுக்கு புரியக்கூட புரியாது என்பது துரதிருஷ்டவசமான உண்மை.
இப்போ
அவரை எப்படி தூக்கி விடுறது?
என்னுடைய கேள்வி என்னன்னா, பொன்முடி அவர்களும் செந்தில் பாலாஜி அவர்களும் வந்து ஒரே நேரத்தில் தான் பதவியை ராஜினாமா செஞ்சாங்க. ஆனா செந்தில் பாலாஜிக்கு மட்டும் அவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுப்பதும், அது மட்டும் இல்லாம கூடுதலாக அவருக்கு வந்து பொறுப்புகள் வழங்குவதற்கும் என்ன காரணம்?
என்ன காரணம் நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். கரெக்டா சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க சார்.
சொல்ல முடியலையா? இந்த கோல் எடுத்தா குரங்காட்டம்னுவாங்க. ராமா ராமான்னு அந்த காலத்துலலாம் அந்த குரங்குல வந்து இது பண்றதுக்கு ராமா ராமான்னு சொல்லிட்டு ஒரு கோலை வச்சு தட்டுவாங்க. அது பெல்ட் அடிக்கும், அதெல்லாம் பண்ணுவாங்க. இந்த ஸ்டாலினும் உதயநிதியும் செந்தில் பாலாஜி ராமா ராமா அப்படின்னா பல்ட்டி அடிக்கிற நிலைமையில தான் இருக்காங்க. அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஒன்று, நான் முதல்ல கோடிட்டு காட்டினா ரொம்ப டீப்பா உள்ள போக, இவர்களை பயமுறுத்தி அடிபணிய வைக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் செந்தில் பாலாஜியிடம் இருப்பதாக நான் ஆணித்தரமாக நம்புகிறேன்.
ம். துணை முதல்வரையும் துணை முதல்வரையும்.
சொன்ன பிச்சை பையன் ரெண்டு பேரையும் தான், ரெண்டு பேரையும் தான். அது என்ன தனித்தனியா ரெண்டு பேரையும் பிரிக்கணுமா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
ம்.
முதல்வரையும் துணை முதல்வரையும் மிரட்டி பணிய வைக்கக்கூடிய ஏதோ ஒரு வஸ்து, ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு ரகசியம் செந்தில் பாலாஜியின்.
ம்.
உதாரணத்துக்கு இப்படி வச்சுக்கோமே, இந்த டாஸ்மாக்ல கலெக்ட் பண்ற பணம்லாம் 20 கோடி ஒரு நாளைக்கு. நான் சொன்ன ரொம்ப சிம்பிள் கால்குலேஷன்ல 20 கோடி ரூபா. இது வந்து இந்த ஊறுகாய், பட்டாணி, அப்புறம் மிக்சரு, தண்ணிக்கு எக்ஸ்ட்ரா வாங்குறது, பாருக்கான அடிஷ்னல் எக்ஸ்பென்சஸ்ஸு, குப்பை மாதிரி ஒரு சிக்கனை கொடுத்துட்டு 10 ரூபா ஐட்டத்தை கொடுத்துட்டு அதுக்கு 40 ரூபா வாங்குற, அதை ஒரு ஒரு முட்டையை போட்டுட்டு 30 ரூபா ஆம்லெட்டுக்கு வாங்குறது, அதெல்லாம் கணக்கில் வரல. நான் வெறும் 10 ரூபா பாலாஜி மேட்டரை மட்டும் எடுத்து 19 கோடி ரூபான்னு சொல்கிறேன் ஒரு நாளைக்கு கலெக்ஷன். நீங்கள் அதை அப்படியே குவான்டிஃபை பண்ணி பாருங்க, கிட்டத்தட்ட 700 சொச்சம் கோடிகள் வரும் ஒரு வருஷத்துக்கு. இந்த பணத்தை தலைவரே நான் வந்து இந்த இடத்துல உங்களுக்காக இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரெக்கார்ட் கிரியேட் பண்ணியிருந்தா, அவங்க கம்பெனிக்கு ரூட் பண்ணியிருந்தா, அது மத்திய அரசுக்கு தெரிந்திருந்தால், எவன் ரூட் பண்ணானோ அவனுக்கும் தெரியும்ல, தலைவரே உங்களை நான் மாட்டி விட்டுருக்கேன், என்னைக்கு வேணாலும் அப்ரூவரா மாறிடுவேன்னு சொன்னா, மாறி ED-யிடம் போட்டு கொடுத்து விடுவேன், அதனால என்னை ஒழுங்கா காப்பாத்துங்கன்னு சொன்னா, பொன்முடியிடம் அது போன்ற ஆயுதம் எதுவும் இல்லாமல் இருந்தால் எவ்வளவு கேள்விகள் வருது பாருங்க.
ம்.
பொன்முடி ஒரு பைத்தியம், ஒரு முட்டாள். அதனால தானே வந்து இந்த நான் பாருங்க, இந்த பேராசிரியர்னு சொல்லிட்டு ஒரு காலத்துல அன்பழகன்னு ஒரு கேரக்டர் தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு.
பேராசிரியர் சார்.
அதை பத்தி ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
வேணாம், நான் ரொம்ப போக வேண்டாம், உள்ளெல்லாம் போக வேண்டாம், அசிங்கமா இருக்கும்.
அன்பழகன்.
பொதுவாகவே இந்த திராவிட அமைப்புகளை சேர்ந்தவர்களுக்கு வந்து புத்தி, மனோ, சரீர, ஆத்மான்னு சொல்லுவோம். என்ன புத்தின்னா உங்களுக்கு தெரியும், மனசுன்னா அது வந்து எமோஷனல் ஃபேக்டர், சரீரம் அப்படின்றது உடம்பு, ஆத்மான்றது வந்து நம்ம அனுபவமான விஷயம், அதை பத்தி பேச வேண்டாம், விட்டுருவோம்.
கண்டிப்பா. ஆமா.
புத்தி, மனசு, சரீரம்ல வந்து உடம்பை மட்டுமே உபயோகப்படுத்தக்கூடிய நபர்கள் இருக்கக்கூடிய ஒரே இடம் திராவிட அமைப்பு. நான் சொல்றது கொஞ்சம் கொச்சையா இருக்க மாதிரி தெரியும் உங்களுக்கு. என்ன அப்போ வந்து புத்தி, மனசுன்ற இந்த ரெண்டு ஃபேக்கல்டிஸ் வந்து ஒர்க்கே பண்ணாது. எவனோ உதவி பண்ணி இவனை கொண்டு வந்து போட்டு பேராசிரியர்னு ஏதாவது ஒரு இடத்துல போட்டான்னு வச்சுக்கோங்க, அவன் பேராசிரியர் ஆயிடுவானா? ஆசான், இந்த வார்த்தைக்கு மரியாதை எவ்வளவு பெரிய மரியாதை தெரியுமா? ஒரு காலத்துல மகா உபாத்தியாயான்லாம் சொல்லுவாங்க. அந்த பேரை கேள்விப்படும் போதே மனசு வந்து போய் அவங்க காலடியில பணிஞ்சிரும். உவே சாமிநாத ஐயர் மாதிரி, உவே சாமிநாத என்ற வார்த்தையை கேட்கும் போதே எங்க மனசுல அப்படியே பணிஞ்சிரும். அந்த அவருடைய பேரை கேள்விப்படும் போதே மனசு போய் பணிஞ்சிரும் இயல்பாகவே. வள்ளுவன்னா பணிஞ்சிரும், பாரதின்னா பணிஞ்சிரும், பொன்முடினா பதியுமா?
ம்.
கவனிச்சு பாருங்க, அந்த வார்த்தை என்ன, பொன்முடி என்ன, எவ்வளவு உயரிய சொல்லாடல் அதுல இருக்கு. அந்த உயரிய சொல்லாடல் இருந்து கூட ஒரு பைத்தியக்காரனை பாக்குற மாதிரி தான் ஒட்டுமொத்த சமுதாயமும் பாக்குது. நம்ம பார்க்கல, ஒட்டுமொத்த சமுதாயமும் பாக்குது.
ம்.
இந்த மாதிரி பைத்தியக்காரங்கள்லாம் அமைச்சராக வச்சிருந்தா அவன் யாரா இருப்பான்? புரியுதா உங்களுக்கு?
இப்போ இந்த புரியுதுங்க சார்.
இல்லை, நான் முக்கியமான கேள்வி
இப்போ இந்த 2 அமைச்சர் ம்.
கேட்டேன், நீங்க வந்து தாண்டி போறீங்க, வேணும்னே பண்றீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பைத்தியக்காரங்கள்லாம் ஒருத்தன் வந்து அமைச்சராக வச்சிருந்தா அவன் எப்படிப்பட்டவனா இருப்பான்? புரியுதா உங்களுக்கு? பைத்தியமா தான் இருக்கணும். அந்த பைத்தியம் வந்து உலகமே பாராட்டுகிறதுன்னு சொல்லுச்சுன்னா, அதான் இந்த இதுல நீங்க வந்து முதல்ல எடுத்த டாபிக், அதனால சொல்ல வரேன் நான்.
ம்.
அதனால இது பைத்தியங்களின் ஆட்சி நடக்கும் ஒரு பகுதி. பொன்முடி போன்ற பைத்தியங்கள் இங்கே இருப்பார்கள், துரைமுருகன் போன்ற பைத்தியங்கள் இருப்பார்கள். இப்படி ஏகப்பட்ட பைத்தியங்களை வைத்துக் கொண்டு நடத்தப்படும் ஆட்சி இது. இதுல பாருங்க, நான் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லணும்னு ஆசைப்படுறேன் இந்த இடத்துல. நம்ம எல்லாரும் வந்து செல்லூர் ராஜ் அவர்களை ஒரு காமெடியன் மாதிரி பார்த்தோமா பல வருடங்களா, அப்படிதானே சொல்லப்பட்டுச்சு. மிக சமீபத்தில் நான் கேள்விப்பட்டேன், மிக மிக சமீபத்தில் நான் தெர்மாகோல் மிக மிக சமீபத்தில் நான் கேள்விப்பட்டேன்.
ஆமா. அவருக்கு தர்மாகோல தர்மாகோல்
உண்மையாகவே அந்த மனுஷனுடைய காலை தொட்டு கும்பிடணும்னு என் மனசுல தோணுச்சு. ரொம்ப சீரியஸா சொல்றேன் நான். என்ன
என்ன காரணம்?
சொல்றேன், இந்த தெர்மோகோல் என்ற முடிவை எடுத்தவர்கள் அன்றைய கலெக்டரும் கூட உடன் இருந்த அதிகாரிகளும், பிடபிள்யூடி அதிகாரிகளும், அதுக்கான வேலையை செஞ்சவங்கெல்லாம் அவங்க. ஓகே, இவரை அழைக்கிறார்கள், இவர் சென்று வருகிறார், அவ்வளவுதான். சரியா? அதை போடும் போதே வந்து அது பல்லு இழிச்சு எடுத்து முடிஞ்சு போச்சு. ஆனால் ஒரே ஒரு இடத்தில் கூட இந்த கேவலமான ஒரு திட்டத்தை செய்தவர்கள் இவர்கள் தான் என்று அவர்களை அவர் காட்டி கொடுக்கவே இல்லை. அந்த மனுஷனுக்கு எவ்வளோ ஒரு நல்ல நல்ல மனசு இருக்கணும், எவ்வளோ நல்ல மனசு இருக்கணும். ரெண்டு முட்டா பசங்க கலெக்டர்ன்ற பேர்லையும் பிடபிள்யூ இன்ஜினியர் பேர்லையும் இருக்கானுங்க, இந்த முட்டா பசங்க செஞ்சதியான்னு 2 நிமிஷத்தில் அப்படி சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிருக்கலாம். மக்களுடைய ஒட்டுமொத்த கோபமும் கிண்டலும் அவர்கள் பக்கம் திரும்பியது. எனக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் சொன்னார், உண்மை இதாங்க, அவரை பத்தி அவர் ஏதோ வந்து ஒரு காமெடி பீஸ் மாதிரி ஆக்கிட்டானுங்க அப்படின்னு. இந்த ஆள் அமைச்சரா, இது போன்ற நபர் அமைச்சரா, அல்லது இந்த மாதிரி பைத்தியக்காரங்க மாதிரி பட்ட நாம நான் வந்து ஒரு 45-50 வருஷத்துக்கு முன்னாடி விபச்சாரி வீட்டுக்கு போனப்போ இப்படிதான் பண்ண அப்படின்னு ஒருத்தன் சொல்றான்னா அவன் அமைச்சரா?
அது அவருன்னு சொல்லவே இல்லையே சார்.
உங்களுக்கு தெரியாது, நான் அப்படிதான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த அந்த பேச்சை கேட்கும் போது நான் அப்படித்தான் புரிந்து கொண்டேன். இல்லைன்னா இல்லைன்னு சொல்லட்டும் பொன்முடி. இவனுக்கெல்லாம் உத்தமன்கன்னு நினைக்கிறீங்களா? பெண்கள் பின்னாடி நாக்கை தொங்க போட்டு கொண்டு அலைந்த கும்பலில் ஒருவன் தானே இவன். பெண்களை வந்து வெறும் சதை பிண்டங்களாக பார்த்த கீழ்த்தரமான ஜென்மங்கள் தானே இவர்கள். 1976 அவங்க நைனா கருணாநிதி அவர்களை கைது செய்தார்களா தெரியுமா யாருக்காவது? 75ல நெருக்கடி நிலை பிரகடனம் நடந்துச்சா? கருணாநிதி கைது செய்யப்பட்டாரா? அவர் தானே முதல்வராக இருந்தார். 72ல ஆட்சி, அதாவது 67 ஆட்சிக்கு அப்புறம் 72ல மீண்டும் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள் அல்லவா? 77 வரை ஆட்சி பண்ணணும் இல்லையா? பின்னாடி தான் கலைக்கப்படுது. நெருக்கடி நிலை பிரகடனம் செய்யப்பட்ட காலகட்டத்திலே திமுக ஆட்சி கலைக்கப்படவில்லை. கருணாநிதி முதல்வராக நீடிக்கிறார். ஒரு நாளைக்கு வந்து நெருக்கடி நிலைக்கு ஆதரவுன்னுவாரு, இன்னொரு நாளைக்கு வந்து எதிர்ப்புன்னுவாரு, 20 அம்ச திட்டத்தை ஆதரிக்கிறேன்னு கதை விடுவாரு. அந்த அம்மாவை எப்படி டீல் பண்றதுன்னு தெரியாம இன்னைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சுன்னு பேசிட்டு இருந்தாரு. அவர் கிட்டத்தட்ட வீட்டு காவலில் இருந்தார். சரியா? கைது செய்யப்பட்ட நபர் யாரு? யாருமா? ஸ்டாலின். எதற்கு கைது செய்யப்பட்டார்? மிசாவில் கைது செய்யப்பட்டாரா? மிசாவில் கைது செய்யப்பட்டவங்க லிஸ்ட்ல அவர் பேர் இருக்கா? எதற்கு கைது செய்யப்பட்டார்?
இல்ல, அது ஏதோ ஒரு
எதற்கு கைது செய்யப்பட்டார்? பொன்முடி வர்க்கம், அவ்வளவுதான்.
அந்த விவகாரத்துல
எதற்கு சொல்லட்டும், அவங்க சொல்லட்டும், தில்லு இருந்தா சொல்லட்டும். திமுக காரர்கள்
ஒரு பெண்ணோட விவகாரத்தில ஸ்டாலின் கைது செய்ய
எவனாவது ஒரே ஒரு திமுக காரன் தைரியமா வந்து அவர் இந்த விஷயத்திற்காக கைது செய்யப்படவில்லை, மிசாவில் தான் கைது செய்யப்பட்டார், மிசாவில் கைது செய்யப்பட்டதுக்கு இதோ இருக்கிறது ஆதாரம்னு கொண்டு வந்து தரட்டும்.
இல்ல உண்மையா
மிசா கணேசன் பேரு வச்சு, இருங்க இருங்க நான் சொல்றேன். அன்று அந்த காலகட்டத்திலே கைது செய்யப்பட்ட அனைத்து திராவிட முன்னேற்ற கழக நபர்களும் தங்கள் பெயருக்கு முன்னால் மிசா என்று போட்டுக்கிட்டார். மிசா கணேசன் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட மிசாங்கிறது. எங்கே மிசா ஸ்டாலின், எங்கே எங்கே மிசா ஸ்டாலின் போட்டுக்க வேண்டியதானே, ஏன் போடல? உள்ள கொண்டு போய் கொமட்லேயே குத்துனானுங்க. உங்களுக்கெல்லாம் தெரியாதா? குத்துனா அதிகாரி பேர் சொல்லணுமா? எப்படியெல்லாம் குத்துனாங்கன்னு சொல்லணுமா? அசிங்கமா இருக்கும். எதை பேசணுமோ அதை மட்டும் பேசணும். உனக்கு ஆட்சியும் தெரியல, நிர்வாகமும் தெரியல, ஒரு புண்ணாக்கம் தெரியல. எதெல்லாம் வந்து பெருமையற்ற விஷயங்களோ அதெல்லாம் பெருமை என்று பேசி கொண்டிருக்கிறார்கள். எதெல்லாம் பிரச்சனை என்று பேசப்படக்கூடாதோ அதையெல்லாம் பிரச்சனை என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மத்திய உள்துறை அமைச்சர் வந்து கூறுகிறார், டீலிமிட்டேஷன் நாங்கள் பண்ணால் கூட, டீலிமிட்டேஷனுக்கான காலகட்டமே உருவாகவில்லை, ஒருவேளை செய்தால் கூட யாருக்கு எந்த சதவீதத்தில் இருக்குமோ அந்த சதவீதம் கூடும், அந்த அந்த அதே அளவிலே கூடும் எண்ணிக்கைகள் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அதாவது ஒரு ஸ்டேட்டுக்கு வந்து 10 சீட்டு இருக்கு, இன்னொரு ஸ்டேட்டுக்கு வந்து 20 சீட்டு இருக்குன்னு வச்சுப்போம், இல்லை 20% இருக்குன்னு வச்சுப்போம். நாளைக்கு வந்து இதுக்கு 10% கூட்டினாங்கன்னா அதுக்கு 10% கூட்ட போறாங்க. இது 11 ஆச்சுன்னா அது 22 ஆக போகுது, இல்லை அது 22 ஆச்சுன்னா இது 12 11 ஆக போகுது. எந்த விதமான மாற்றமும் இல்லை என்று உள்துறை அமைச்சர் வந்து கோவையிலேயே ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துட்டு போன பிறகு இங்க பைத்தியக்காரனுங்க மாதிரி சட்டமன்றத்திலே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார்கள் என்றால் இது பைத்தியக்காரர்கள் கூடாரமா இல்லையா? புரியுதா உங்களுக்கு? இந்த பைத்தியங்களுக்கு அவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இவர்கள் வசமாக மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள் பல்வேறு பிரச்சனைகள். நிர்வாகம் தெரியவில்லை. இந்த அரசாங்கம் ஸ்டாலினால் நடத்தப்படவில்லை. குறிப்பாக உதயச்சந்திரன் போன்ற கிரிப்டோ கிறிஸ்தவர்களால் நடத்தப்படுகிறது. நீங்க பாருங்க, ஒரு 50 சேனல் நடத்துறாங்க. இந்த 50 சேனல் வந்து திமுகவை போற்றி புகழும் சேனல்களாக இருக்கின்றன. இந்த 50 சேனல்
உதயச்சந்திரன் அப்படிங்கிறவர் யாரு சார்?
உதயச்சந்திரன் என்று வந்து நிதித்துறை செயலாளர், இன்றைய நிதித்துறை செயலாளர், சரியா? இவர் தான் வந்து இந்த சேனல்கள்லாம் வந்து நீங்க இந்த மாதிரி பேசுங்க அந்த மாதிரி பேசுங்க அப்படின்ட்டு தன்னுடைய கிரிப்டோ கிறிஸ்தவ கும்பலை பணத்தை கொடுத்து உருவாக்கி வைத்திருக்கிறார். நீங்க பாருங்க, எல்லாம் கிறிஸ்தவ பெயர்களா இருக்கும். பல பல பெயர்களை பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ பெயர்களே வந்துட்டு. ஏன் இந்துக்கள்ல வந்து உனக்கு உனக்கு இது ஆலய கிடைக்கலையா?
ஒண்ணு அவன் கிறிஸ்தவனா இருப்பான், அப்படி இல்லையா இந்து விரோத செயலை பேசக்கூடிய நாத்திக சிந்தனை கொண்டவனாக கொண்ட இந்துவாக இருப்பான். இப்படி ஒரு 50 சேனல் தமிழ்நாட்டில் ஓடிட்டு இருக்கு.
ம்.
திடீர் திடீர்னு புது புது போராளிகள்லாம் முளைக்கிறாங்க. இந்த நந்தினி ஒரு பாப்பா இருப்பாங்க. முன்னாலாம் டாஸ்மாக்கு எதிராக நான் போராடுகிறேன் அப்படின்ட்டு பேசிட்டு இருப்பா. இப்போ திடீர்னு வந்து அவ இது கட்சி மாறிட்டா. கட்சி மாறி இப்போ வந்து இவிஎம்க்கு எதிராக போராடிட்டு இருக்கா. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இருக்கு இல்லையா, அதுக்கு எதிராக போராடிட்டு இருக்கா. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பீகார்ல இருந்தா இப்போ நேற்று என்னமோ பார்த்தா கேரளாவில் நின்றுட்டு இருக்கா. இவர்கள் இந்த புது போராளிகள் உருவாக்கப்படுகிறார்கள். இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் அப்போ ஒரு ஜூலி ஜாலின்னு ஏதோ ஒரு பொண்ணு உருவாரான்.
ம்.
பார்த்தீங்கன்னா எல்லா நேரத்துலையும் மேக்கப் இருக்கும். அது எப்படி வந்து மொட்டை வெயில்ல எல்லா நேரத்துலையும் மேக்கப் போட ஒரு பெண்ணு தலையில ஒரு இதை கட்டிட்டு இருப்பாங்க. இவர்கள் உருவாக்குகிறார்கள். இதுக்கு ஒரு திட்டமிடுறதுக்குன்னு ஒரு கும்பல் இருக்கு. ஒரு 5-6 சேனல் ஹெட்ஸ், குணசேகரன் மாதிரி. உதாரணத்துக்கு நான் ஒரு பேரை சொல்றேன். சன் டிவியில் இப்போ குணசேகரன் இருக்காப்புலையா, நியூஸ் 18ல இருந்து இங்கே விரட்டி அடிக்கப்பட்ட நபர்னு நினைக்கிறேன். என்ன அந்த மாதிரி புதிய தலைமையிலேருந்து ஒருத்தர் போயிட்டாரு.
சரி இப்போ ம்.
ஸோ இப்படி வந்து திட்டமிட்டு அவர்கள் புது போராளிகளை உருவாக்குவதும் புது சிந்தனைகளை உருவாக்குவதும் இப்படியே பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன தெரியல அப்படின்னா, சமுதாயம் உங்களை இனிமேல் மதிக்கப் போவதில்லை. நீங்க 50 இல்ல 100 சேனலை உருவாக்குங்க, 5000 சேனல்களை உருவாக்குங்க, புத்தி கூர்மையுடைய தமிழ் சமூகம் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறது. உங்களுடைய செயல்களில் இருக்கக்கூடிய தேக்கங்களை, இரக்கங்களை, கயமைகளை கண்டுகொண்டே இருக்கிறது. அதை பழித்து கொண்டே இருக்கிறது. உங்களை மதிப்பதற்கு அவர்கள் தயாராக இல்லை. இதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
சரி, இப்போ திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. தேசிய கல்விக் கொள்கையால் மாணவர்களுக்கு நெருக்கடியை கொடுத்து கொண்டிருக்கிறது பாஜக அரசு. அதில் முக்கியமாக குலத்தொழிலை வந்து ஊக்குவிக்கிறது அப்படின்னு வந்து கடுமையா குற்றம் சாட்டி இருந்தாரு. மோடி அரசாங்கம் வந்து மாணவர்களின் இடை கற்றல் அப்புறம் வந்து கற்றலை வந்து அவங்க நிறுத்துறாங்க. மாணவர்களுக்கு படிப்பு மேல இருக்கக்கூடிய ஆர்வத்தை வந்து தடை போடுவதாக வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. திருமா அவர்களுடைய குற்றச்சாட்டு இது.
ஒரு அடிமையுடன் குற்றச்சாட்டுன்னு பாருங்க. நீங்க அது குற்றமா திருமானு கொஞ்சம் அந்த பேரை வந்து கொஞ்சம் ஒரு அடிமையின் குற்றச்சாட்டுன்னு மாத்திட்டு அப்புறம் இந்த கேள்வியை நீங்க கேட்டிருக்கலாம். என்ன வேங்கை வயல், அப்புறம் அந்த 2 கள்ளச்சாராய சாவுகள் கள்ளக்குறிச்சியிலையும் மரக்காணத்துலையும் செத்தவன் எல்லாம் தலித் சமூகம், செத்ததெல்லாம் திமுக ஆட்சியில் 100 பேர் செத்தாங்க கிட்டத்தட்ட.
ம்.
அதற்கு அதை பற்றி சிறிதும் இரக்கப்படாத நீ எல்லாம் வந்து எதுக்கு பேசுற? நீ அந்த 4 சீட்டுக்காக அடிமைத்தனமா உன்னை வித்துட்டு அங்க உட்கார்ந்துருக்கிற ஒரு நபர். உன்னுடைய ஒட்டுமொத்த சமுதாயத்துடைய நன்மையையும் அதனுடைய வளர்ச்சியையும் அதனுடைய பெருமைகளையும் அடகு வைத்து விட்டு வெறும் பதவி சுகத்திற்காக அங்கே அமர்ந்திருக்கும் ஒரு நபர் தான் திருமாவளவன், இல்லையா? வேற ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? சரி, ஒருவேளை ஒரு வாதத்துக்காக எதிர்த்து பேசிட்டு தான் வச்சுப்போம். திருமாவளவன் என்ன ஆகும்? திருமாவளவனுடைய கட்சி ரெண்டா உடைஞ்சிடும்.
ம்.
எப்படி ரெண்டா உடையும்? 90% பேர் திமுகவோட போயிடும். அங்க இருக்கிற எம்எல்ஏ உட்பட நான் சொல்றேன். அவங்களுக்கு எத்தனை எம்எல்ஏ இருக்கு? 4 5 அந்த ரேஞ்சில் தான் ஏதோ இருக்கு. எல்லாரும் அங்கே போயிடுவாங்க. அவங்க எல்லாரையும் வந்து திமுக கையகப்படுத்தி வைத்திருக்கிறது.
ம்.
அதனால திருமாவளவனுக்கு அவர்கள் சொல்லிக் கொடுப்பதை பேசுவது மட்டும்தான் தொழில், அடிமை தொழில், அடிமை சேவகம், அது மட்டும்தான் தொழில். திருமாவளவன் என்ன பண்ண முடியும்? உண்மையாகவே திருமாவளவனை பார்த்து நான் பரிதாபப்படுகிறேன். ஒரு 60+ வயசுல வாழ்க்கையில அடிமையா இருக்கிறதுன்றது எவ்வளவு கஷ்டமான விஷயம் தெரியுமா?
அவர் அடிமைன்னு சொல்றீங்களா?
அடுத்தவன் போடும் பிச்சையை பெற்றுக்கொண்டு அவன் எப்படியெல்லாம் கூறுகிறானோ அப்படியெல்லாம் பேசும்போது அந்த அடிமைக்கு உள்ளுக்குள்ள ஓடக்கூடிய உணர்வு எப்படி இருக்கும்னு தெரியுமா? அந்த பெயின் தெரியுமா? கிட்டத்தட்ட திருமாவளவன் வயசுக்கு மிக நெருக்கமான வயதை கொண்டவன் என்ற விதத்தில் சொல்றேன். உலகத்திலேயே கொடுமையான ஒரு விஷயம், கொடுமையான ஒரு விஷயம் அடிமைத்தனம், அடிமை புத்தி. ஒரு சமூகம் தன்னுடைய நிலையிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கும் காலகட்டத்திலே அந்த சமூகத்தை திரும்ப கொண்டு சென்று அடிமை தலையிலே அடகு வைத்த நபர் திருமாவளவன்றதான் இங்க இருக்கக்கூடிய ஆணித்தரமான குற்றச்சாட்டு.